வணக்கம். திவ்ய தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் பழனி அரங்கநாதன் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இன்று ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு பதிவு போடுறோம். அது வந்து குருவித்துறை, தமிழ்நாட்டிலேயே பிரபலமான கோயில். அது வந்து புராண சம்பந்தமான இடம். நம்ம மந்தாரம், அதாவது அமிர்தம் கடையிறப்ப தேவர்களும் அசுரர்களும் அந்த வாசுகி பாம்பை தலையை வச்சு தலை பக்கம் அசுரர்களும் வால் பக்கம் தேவர்களும் கடைஞ்சப்ப நம்ம மகாவிஷ்ணு வந்து ஆமை அவதாரம் எடுத்து கீழே நின்று அதுக்கு மேலே மந்தார மலையை வச்சு கடைஞ்சாங்க. அதுல வந்து அமிர்தம் வந்துச்சு. அந்த அமிர்தம் தேவர்களுக்கு பயன்பட்டுச்சு. ஆனால் அந்த கடைஞ்சப்ப அந்த மந்தார மலையுடைய வெயிட்டை தாங்காம அந்த பாம்போடைய உடம்பு பூரா புண்ணாயிடுச்சு. அந்த புண்ணை சரி பண்ண இடம் குருவித்துறை. இது வந்து நிறைய பேருக்கு தமிழ்நாட்டுக்கு தெரியாது. இடம் தெரியும், ஆனா என்ன காரணம் தெரியாது. அங்க என்ன ஒரு விசேஷம்னா, சுயம்பு குரு பகவான் இருக்கார், சுயம்பு சக்கரத்தாழ்வார் இருக்கார், பெருமாள் அங்க வந்து திருப்பதி மாதிரி நின்று இருப்பார். அந்த கோயில் பேர் வந்து சுயம்பு குரு பகவான். அடுத்து வந்து பெருமாள் வந்து சித்திர வல்லப பெருமாள் அவர் பேர். அந்த பெருமாள் அருளால் அந்த வாசுகி பாம்பினுடைய ரணம் போக்கிய இடம் குருவித்துறை. இதை குருவித்துறையோட ஸ்பெஷல். இந்த குருவித்துறை மற்ற நம்ம மக்களுக்கு என்ன செய்யுது அப்படின்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்ன விசேஷம்னா, அந்த குரு வந்து சுயம்பா இருக்கார், சக்கரத்தாழ்வார் சுயம்பா இருக்கார், பெருமாள் சுயம்பா இருக்கார். இந்த மாதிரி கோயில் நீங்க தமிழ்நாட்டில் எங்கேயுமே பார்த்துக்க முடியாது. சுயம்பு குரு பகவான் உருவமற்றிருப்பார், சுயம்பு சக்கரத்தாழ்வார் உருவமற்றிருப்பார். ஆனால் பெருமாள் உருவத்தோடு இருப்பார். ஏறத்தாழ நம்ம திருப்பதி பெருமாள் மாதிரியே இருப்பார். அவருக்கு பேர் சித்திர வல்லப பெருமாள். அந்த இடத்திற்கு குறிப்பா திருமணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, கல்வி செல்வம் கிடைக்கிறங்கிறவங்க, அடுத்து வந்து முக்கியமா நோய்வாய்ப்பட்டவங்க, அதாவது உடம்பு பூரா புண்ணா இருக்கு, ரணமா இருக்கு, உடம்பு வலி இருக்குது அப்படின்னு சொல்றவங்க, அதாவது இனம் புரியாத நோய்கள். இன்னைக்கு வந்து சுகர் பேஷண்ட் அதிகமா இருக்கிறாங்க. இந்த சுகர் சம்பந்தமான நோய் உள்ளவர்கள், அது வந்து ஹார்ட் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, கல்லீரல் நுரையீரல் பிரச்சனை, ராஜ உறுப்புன்னு சொல்லுவோம். அது குறிப்பாக மூளை கோளாறு உள்ளவர் உள்ளவர்கள், இவர்கள் எல்லாம் நம்ம குருவித்துறை போனீங்கன்னா கண்டிப்பா அந்த நோய் குணமாகும்.
ஆன்மீக ஸ்தலங்கள்ல, தமிழ்நாட்டுக்கு ஆன்மீக ஸ்தலங்கள்ல இது சிறப்பான ஸ்தலம். எல்லா இடத்துலையும் வந்து சிவன் கோயில்ல தான் நவகிரகங்கள் இருக்கும், சிவன் கோயில்ல தான் தட்சிணாமூர்த்தி இருப்பார், சிவன் கோயில்ல தான் குரு பகவான் இருப்பார். ஆனா இங்க என்னன்னா பெருமாள் கோயில்ல குரு பகவான் இருக்கார், பெருமாள் கோயில்ல சக்கரத்தாழ்வார் இருக்கார். இது வந்து மிக மிக சிறப்பு. அடுத்து உருவமற்று இருப்பாங்க, அது ரொம்ப சிறப்பு. அந்த குருவித்துறைக்கு போனீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை என்னவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு பதினாறு நெய் விளக்கு ஏற்றி வச்சு நீங்க வழிபடணும். அந்த சுயம்பு குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம், ஒரு மஞ்சள் பட்டு போடுங்க. அதே மாதிரி சம்மங்கி மாலை அல்லது செவ்வந்தி மாலை சாத்தி வழிபடுங்க. குறைந்தபட்சம் ஒரு மூணு தடவை, மேக்சிமம் ஒரு அஞ்சு தடவை போங்க. போக வேண்டிய நாள் வியாழக்கிழமை. அப்போ ஒரு மூணு வியாழக்கிழமையோ அல்லது ஒரு அஞ்சு வியாழக்கிழமையோ நீங்க போங்க, உங்க கோரிக்கைகள் நிறைவேறும். தமிழ்நாட்டில் உள்ள ஆன்மீக ஸ்தலங்களில் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இடம். நீங்க ஒருக்கு போயிட்டீங்கன்னாவே உங்களை காந்தமா இழுக்கும். ஏன்னா வைகைக்கரை மேல அமைஞ்சிருக்கு. அந்த வைகை நதிக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அந்த வைகை நதி வந்து கடல்ல கலக்காது. அந்த கரையில் இருக்கிற கோயில் நம்மளை வந்து கர்மாவிலிருந்து நீக்கிற கோயில். உங்களுக்கு வந்து ஜாதக ரீதியா எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த சுயம்பு குரு பகவானை போய் வழிபட்டால் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும், தீராத வியாதிகள் தீரும், குழந்தை செல்வம் கிடைக்கும். அடுத்து வந்து கல்வி செல்வம். இப்போ வந்து இப்போ வந்து tenth plus one plus two இதெல்லாம் பரீட்சை நடக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்க போயிட்டு வந்து உங்க பிள்ளைகளை பரீட்சைக்கு அனுப்புங்க. கண்டிப்பா அந்த பிள்ளைகள் ஞாபக சக்தி அதிகரிக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து ஆலோசனை சொன்ன இடம் யாருக்கு? இந்த வாசுகி பாம்புக்கு. இந்த மாதிரி நீ இருந்தா உன்னுடைய நோய் குணமாகும் அப்படின்னு வாசுகி பாம்பு அங்க தங்கி அந்த நோயை அந்த புண்ணை ஆற்றின இடம் குருவித்துறை. குருவித்துறைக்கு எங்க இருக்கு அப்படின்னா மதுரை மாவட்டம் சோழவந்தான், வாடிப்பட்டி சோழவந்தான் குருவித்துறை. நீங்க இங்கிருந்து போறீங்கன்னா, இப்போ நீங்க வந்து இப்போ கோயம்புத்தூருக்கு போறீங்க அப்படின்னா குறிப்பா வந்து செம்பட்டி, நிலக்கோட்டை, அணைப்பட்டி, அடுத்து குருவித்துறை. நீங்க அங்கிட்டு வரதுன்னா மதுரை, வாடிப்பட்டி, சோழவந்தான், குருவித்துறை. இந்த இந்த மார்க்கமாக தான் இடம் இருக்கு. குருவித்துறை அமைதியான இடம். அதை சுத்தி வயல்வெளிகள், பசுமையான இடங்கள் இருக்கு. அடுத்து குருவித்துறை இன்னொரு விசேஷம் என்னன்னா, அங்க வந்து ஸ்தல விருட்சம் மாமரம். நீங்க எத்தனையோ இடத்துல போய் மாம்பழம் சாப்பிட்டுட்டீங்க, அங்க இருக்கிற மாம்பழம் சின்ன மாம்பழமா இருக்கும், ஆனா வந்து அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு எல்லாம் கலந்த இது. அந்த சுவை, அந்த சுவை உங்களுக்கு கொடுத்து வைத்திருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு அது கீழே விழுந்து கிடக்கும். அங்க வந்து அணில் குரங்கெல்லாம் வரும், அது பிடிக்கி போட்டுரும். எடுத்து சாப்பிட்டா அது அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அது உங்களுக்கு கிடைச்சா புண்ணியம். அமிர்தம், அமிர்தம் தான். அமிர்தத்தின் துளிகள் தான் அங்க வந்து அந்த மாமரமா வர்றது. அப்ப அந்த வாசுகி பாம்பு மேல அந்த அமிர்த துளி ஒட்டி இருந்தது வந்து அங்க விழுந்து அது மாமரமா வந்தது. அந்த மாமரம் மிகப்பெரிய மரமா இருக்கும். ஆனா காய் வந்து சிறுசா இருக்கும், அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அந்த கனியை நீங்க உண்டால் உங்களுடைய தீராத வியாதிகள் தீரும், உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீரும் நீங்கும். மற்றபடி நீங்க குருவித்துறைக்கு போறதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, அதே மாதிரி பார்ட்னருக்குள்ள இருக்கிற பிரச்சனை, குறிப்பா வந்து பொருளாதார பிரச்சனை எல்லாமே தீரக்கூடியது குருவித்துறை. உங்களுடைய எந்த பிரச்சனையானாலும் சரி, நீங்க குருவித்துறை போய் முறைப்படி அந்த குரு பகவானை பதினாறு நெய் விளக்கேற்றி வழிபட்டாலும், ஒரு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபட்டாலும், ஒரு சம்மங்கி மாலை அல்லது சமுதி மாலை போட்டு வழிபட்டாலும் உங்களுக்கு தீரும். ஆனா அந்த குரு பகவானுக்கு பக்கத்துல சக்கரத்தாவுக்கும் அதே மாதிரி மாலை போட்டுருங்க. சக்கரத்தாவுக்கு ஒரு பச்சை வஸ்திரம் சாத்திடுங்க. அடுத்து நீங்க நேரம் உள்ள போனீங்கன்னா பெருமாள் இருப்பார். பெருமாளுக்கு ஒரு பச்சை பட்டு ஒரு நிலமாலை சாத்தி வழிபடுங்க. நீங்க நினைச்சது கண்டிப்பாக நடக்கும். மற்றபடி குருவித்துறை அப்படின்னு வந்து உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கிறவங்க அங்க போக முடியும். இப்ப சொல்லுவாங்க, தேப்பெருமாநல்லூர் போகணும்னா அதுக்கு வந்து ஒரு பூர்வ பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இந்த இடம் நீங்க போறது கண்டிப்பா கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க நினைச்சா போக முடியாது. ஆனா ஒரு தடவை நீங்க போயிட்டீங்கன்னா அந்த கோயில் உங்களை விடாது, கண்டிப்பா உங்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும்.